தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கலும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமொரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் தலைவாசல்கள் தலைவாசல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தலைவாசலுக்கு என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு. ஒரு இடத்துல வீடு இருக்கும், இந்த வீடியோவை பார்த்து அந்த வாசலை நம்ம வந்து சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த எந்த வாசல் மிகுந்த யோகத்தை செய்யும். இப்போ இந்த இடத்துல ஒரு நம்ம வட்டமாக ஒரு காம்பஸ் நம்ம வந்து போடும் பொழுது நார்த் என்பது இங்கே இருக்கும், ஒரு முப்பது டிகிரி டில்ட்டாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல வடகிழக்கில் வைக்கிற வாசல் மெயின் டோர் இது நார்த் ஈஸ்டாக இருக்கும். இது நூறு சதவீதம் நூறு சதவீதம் ப்ளஸ். அதே போல் இந்த இடத்துல ஈஸ்ட் அப்படிங்கிறது ஈஸ்ட் அப்படிங்கிறது இந்த திசைக்கு காம்பஸுக்கு நூற்றி இருபது டிகிரி இருக்கும். அப்போ இயற்கை என்ன இருக்கும், நார்த் ஈஸ்ட் இங்கே வந்திருக்கும். அப்போது இந்த கிழக்கு பகுதி என்பது ஒரு அறுபத்தி அஞ்சு டிகிரி இருக்கும் இந்த இடத்துல ஈஸ்ட் என்பது. இது நார்த் ஈஸ்டாக வேலை செய்யும். இது நூறு சதவீதம் அற்புதமான வாஸ்து வாசல் என்று சொல்ல முடியும். அதற்கு பிறகு ஒரு வாசல் என்பது நல்ல ஒரு யோகத்தை செய்கிற வாசல் என்று நம்ம பார்க்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய நார்த் வாசல், கிழக்கொட்டி இருக்கக்கூடிய வாசல் மிகுந்த யோகத்தை செய்கிற வாசலாக இருக்கும். இதில் இந்த புதன் வாசல் என்றதெல்லாம் கிறுக்குத்தனமான வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது அவங்க பெரிய வாஸ்து பிதாமகர்களாக இருக்கலாம், தவறு கிடையாது. நம்ம வந்து ஏதோ கீழே இருக்கக்கூடிய மனிதராக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் சூரியன் சந்திரன் செவ்வாயின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு உட்கார்ந்துட்டு அதுக்கு ஒரு கோட்வேட் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிற ஜோதிடர்கள் ஜோதிடத்தையும் பார்ப்பது கிடையாது, வாஸ்துவையும் பார்ப்பது கிடையாது. இரண்டும் கட்டான் செயலை செய்கிற மனிதர்களாக இருப்பார்கள். இந்த இடத்துல புதன் வாசல் சூரியன் சந்திரன் எண்ணிக்கொண்டிருப்பது வாசல் படி எண்ணுவதைப் போல் தயவு செய்து அதுபோல் சொல்லுகிற மக்களை நம்ப வேண்டாம் என்று தான் நான் சொல்லுவேன். இது கோபத்தின் வெளிப்பாடு கூட என்று சொல்லலாம். தெரிந்தால் சரியாக இருப்பதை சொல்லுங்கள், இல்லை என்றால் அந்த வார்த்தைகளை பதிவிட வேண்டாம், மக்களை ஒரு குழப்ப வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம அந்த இடத்துல சொல்லுவோம். அடுத்ததாக கிழக்கு வடக்கொட்டி இருக்கக்கூடிய மெயின் டோர், இந்த வாசல் நகுந்த மிகுந்த யோகத்தை செய்கிற ஒரு வாசலாக இந்த வாசல் இருக்கும். இதற்கு மதிப்பெண் என்பது வடக்கு வாசலுக்கு எப்படி ஒரு தொண்ணூறு சதவீதம் மார்க்கை நம்ம கொடுத்தோமோ, கிழக்கு வாசலுக்கு ஒரு எண்பது சதவீத ஒரு மார்க் நம்ம வந்து வழங்கலாம். அதே போல் மேற்கு சார்ந்த வடமேற்கு வாசலுக்கு ஒரு எழுபது சதவீத மார்க்கையும், தெற்கு சார்ந்த வாசலுக்கு ஒரு அறுபது சதவீத மார்க்கையும் கொடுக்க முடியும். இதற்கு பிறகு ஒரு வாசல் வடமேற்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம், முப்பத்தஞ்சு கூட போடுவோம், முப்பத்தி நாலு மார்க் இதுக்கு போடலாங்க. இப்போ ஃபெயில் மார்க்கு தான். தென்கிழக்கில் ஒரு வாசல் இருக்குன்னா முப்பது மார்க் போடலாங்க. தென்மேற்கில் இருக்குன்னா ஒரு இருபது மார்க்குங்க. இதில் ஒரு இருபத்தி ரெண்டு மார்க் போடலாங்க. ஒருவேளை இங்கே இருக்குது அப்படின்னா ஜீரோ மார்க். தென்மேற்கில் ஏதாவது திசை திரும்பி இருக்கிறது, நம்ம தெ தெற்கு பார்த்த வீடுகள் இருக்கும். அப்போது தெற்கு பார்த்த வீடுகளில் அந்த இடத்துல திசை திரும்பி இருக்கும், அல்லது திசை சாலைகளை மாற்றி செல்லும். இப்போ வந்து இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு இப்படி இந்த வாசல் இப்படி சாலைகள் செல்லும். இப்போ வடக்கு தெற்காக செல்லும். வடக்கு என்பது எது, தெற்கு என்பதாக இருக்கும். அப்போது இது வந்து இந்த மூலை என்பது சவுத் வெஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். சாலை எப்படி செல்லும், இது சவுத் வெஸ்ட்டு பார்க்குற சொல்ல. இந்த இந்த மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம வீடுகளை கட்டும் பொழுது இந்த இடத்துல வாசல் கொடுப்பது என்பது, டோர் கொடுப்பது என்பது முழுக்க முழுக்க சவுத் வெஸ்ட் வாசலாக வேலை செய்யும். இது நூறு சதவீதம் தவறு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம வந்து அந்த வீட்டில் வாழ்வது என்பது அரிதான விஷயம். இது இந்த இடத்துல நேரம் காலம் நன்றாக இருந்தால் சரியாக இருப்பார்கள், இல்லை என்று சொன்னால் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய மக்களாக அந்த இடத்துல இருப்பாங்க. இப்போ இந்த வாசல்கள் என்பது மிக மிக முக்கியம். பிரதானமாக வடகிழக்கு முதன்மையானது, வடக்கு இரண்டாம் தரம், கிழக்கு மூன்றாம் தரம், மேற்கு நான்காம் தரம், தெற்கு ஐந்தாம் தரம். சரியான இடத்துல லொக்கேட் ஆகும்போது நல்ல பலன். இதற்கு பிறகு திசைகள் மாறி இருக்கும்போது மேற்கென்று இருப்போம் தென்மேற்காக இருக்கும், தெற்கென்று நினைத்திருப்போம் தென்மேற்கு தென்மேற்காக இருக்கும், வடக்கென்று நினைத்திருப்போம் வடமேற்காக இருக்கும், கிழக்கென்று நினைப்போம் அது அக்னியை பார்த்துட்டு இருக்கும். அப்போ வாசல்களை பார்த்து ஒரு இல்லத்தை அமைப்பது தவறு இருந்தால் திருத்திக் கொள்வது சாலத்தினது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.